ஓம் அகத்தீசாயன், ஓம் ஸ்ரீ காக புஜன்ற தேவாயன், ஓம் சரவண பவாயன், தவ திரு ஆறுமுக அரங்கமகா தேசிகாயன். அடியவன் விஜயகுமார் எனும் மகன் தனக்கு மகான் அகத்திய மகரிஷியின் ஜீவநாடி நூலிலிருந்து ஆசி விளக்கம். அருள் காட்ட அப்பனவர் அடிகள் போற்றி அறிவிப்பேன். ஜீவ எட்டில் ஆசி விளக்கத்தை பொருள்பட அகத்திய மகரிஷியான புகழுவேன். அம்பாலின் அருள் நிறைந்த மைந்தன் வருகையோடு இளமை நாம் விஜயகுமார் எனும் மகன் தனக்கு குரோதி ஆண்டு வேங்கை திங்களில் ஆவணி திங்களில் மண்ணுலகில் வளங்கள் காண மகனுக்கு ஆசி உரைப்பேன். உரைக்கவே விமானமேன் விடைமதி ரிஷபராசி வந்து பிறந்த மகனுக்கு வளங்கள் காண ஆசி உண்டு. ஆசி பெற்ற மகனே, அடியவன் உன் மகன் சாய்ராம் தனக்கு நடந்த உபநய விழாவில் அகத்தியன் யான் பரிபூரணமாய் கலந்து ஆசி தந்தேன். அன்னவனுக்கு கல்வி கேள்வி ஞானமோடு ஆரோக்கியம் சர்வபலமும் ஆன்மீக ஞான வழியும் மகனவன் சிறந்து நற்பேறுகான இவை பிறவிக்கு அகத்தியன் என் பாதுகாப்பும் பரிபூரண வழிகாட்டலும் ஆசியும் வரமும் உண்டு உண்டு. மகனே, உன் மகள் சிவாத்மிகாவிக்கும் அகத்தியன் யான் பரிபூரண ஆசி தந்தே. இன்னவளும் ஞான வழியில் மகனே உயர் மங்கையாக சிறந்து இவை பிறவி எல்லா வரமும் வளமும் காண அகத்தியன் என் பரிபூரண ஆசி உண்டு. ஆசி பெற்ற மகனே, புண்ணிய பலத்தால் அடியவன் உந்தனுக்கு கலை செல்வி எனும் மங்கைதனை தாரமாக்கி அகத்திய நான் அருளியுள்ளேன். உள்ளபடி உன் இல்லவட்கம் மகன் நீ அடைகின்ற அனைத்து மகாசக்திகளும் வரமாக அன்னவட்கும் கட்டி அவள் நிலையும் மேலோங்க உத்தமிக்கு பத்தினி தன்மையோடு உயர்பட ஞான வாழ்வும் சத்தியவதி எண்ணுகின்ற காரியங்கள் சகலதும் வெற்றி கொள்ள இவை பிறவிக்கு இல்லற ஞானமோடு எல்லா வரமும் வளமும் கைகூடிட அகத்தியன் என் பரிபூரண ஆசி உண்டு. ஆசி தந்தே என் அன்புக்குரியவன் நீ ஆற்றல் பட அகத்தியன் யான் பரிபூரணமாய் உமக்கு எல்லா ஆற்றலும் நற்பலனும் தந்தருள்வேன். உள்ளபடி வள்ளலார் வழியில் அகத்தியன் யான் முன்னிற்க மகன் நீ பெற்ற அனைத்து தீட்சைகளும் சிறப்பு. மகனே, எல்லா வகையும் நிலை உயர அருள் புரியும். மகனே, நீ கேட்டவண்ணா வேதாத்திரி குண்டலினி யோகம், சிவானந்த பரமஹம்சரின் வாசி யோகம், வள்ளலாரின் மெய்ப்பொருள் தீட்சை, இதில் எதை ஏற்பது, எந்த வழி ஜீவ சமாதி அருளும் என்று கேட்டுள்ள எல்லா வழிகளுமே உயர் வழிதான். மகனே, அவர்களே ஆட்கொண்டு அவரவரை வழி நடத்துவர். அன்னதனால் மகனுனக்கு இதுகாலம் வந்த வள்ளலாரின் மெய்ப்பொருள் தீட்சை உத்தமனே உன்னை கடைத்தேற்ற உண்டான உயர் வழியாகும். அன்னதனால் மகன் நீ அந்த மார்க்கத்தை உயர்வுபடையற்று அடியவன் நீ தொடர தர்மத்தோடு கூடிய உன் தவம் யோகம் இந்த பிறவிக்கு எல்லா சித்தியும் தந்தருளும். ஆற்றல் பட அகத்தியன் யான் உந்தனுக்கு சூட்சமமாய் இருந்து வாசி நடத்தி அற்புதம் கொடுப்பேன். மகனே, குரு பூர்ணிமா அன்று அடியவன் உமக்கு குருபட்டம் எங்கள் அருளாசியோடு நடந்துள்ளது. அன்னதனால் மகன் நீ இவை பிறவிக்கு உலகோர்க்கு ஞான வழிகாட்டி அடியவன் நீ கண்ட அடியவன் நீ திளைத்த மார்க்கங்களில் அன்பர்களுக்கு ஆன்மீக ஞான வழிகாட்டி நிலை உயர ஆசி உண்டு. மகன் நீ வருங்காலம் ஜோதி தரிசனம் கண்டோம். அந்த தரிசனத்தை புண்ணியவான்களுக்கு அடியவன் நீ காட்சியாக அருளும் வாய்ப்பும் பலமும் பின்னில் என் பலத்தால் அடைய ஆசி உண்டு. மகனே, இவை பிறவிக்கு ஞானத்தையும் அவரவர்கட்குண்டான மோட்சத்தையும் வழங்கும் மகாசக்தியும் சூட்சமும் ஞானியர்களுக்கே உண்டு. அந்த வித அற்புதத்தை அடைய ஞானிகள் நாமஜபத்தை சொல்லி ஞானிகளை வணங்கினாலே போதும். அதனோடு ஜீவ தயவு இருந்தால் போதும். அந்த இலக்கும் அந்த ஆற்றலும் அவரவர்க்கு தானாய் வரமாக கிட்டி இந்த பிறவி விரும்புகின்ற வண்ணம் எல்லா சித்திகளும் அடைய அகத்தியன் என் பரிபூரண ஆசி உண்டு. ஆசி தந்தேன் மகனே, நீ எல்லா நிலையிலும் உயர்ந்து சிறந்து விரும்புகின்ற காரியங்கள் அத்துணையிலும் மேன்மை நிலையடைய பரிபூரண ஆசி. ஜீவ ஏட்டில் என் அருளாசி விளக்கம் முற்றே. சுபம்.